அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை வாழ்வதற்கே. இன்னைக்கு என்னென்னா ஒரு சின்ன தகவல். நம்ம ஒரு செயலை செய்வோம், ஒரு காரியத்தில் நம்ம இதை செஞ்சு வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்குமே ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்கை நோக்கி நம்ம ஒவ்வொரு செயலாக செஞ்சிட்ருப்போம். அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறப்ப இந்த செயலுக்குரிய பலன் கிடச்சிருச்சா, இது வந்துருச்சா, அது செஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒய்யாமல் நம்ம மனசை போட்டு உலட்டிக்காமல், இது வந்துருமோ, அது அப்படி நடந்துருமோ, இது இப்படி செஞ்சிருவோமோ, நம்ம எதா போய் இலக்கை கரெக்டாக அடைவோமோ மாட்டோமோ அப்படிங்கிற அங்கலாய்ப்பு இல்லாமல் நம்ம கடமையை நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா அதுக்குரிய பலன் கரெக்டாக கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கும். அது வந்து கடவுள் கூட சொல்லியிருக்கார் இல்லையா, நம்ம பகவத்கீதை கூட, கடமையை செய் பலனை எதிர்பாராதே, அதை இறைவன்ட்ட கையில் விட்டுரு அப்படின்னு. அதே போல தான் நம்ம ஒவ்வொரு செயலை நம்ம இலக்கை நோக்கி போகணும் அப்படிங்கிற சிறு சிறு முயற்சிகளாக செஞ்சிட்ருக்கணும். அதுக்குரிய சிறு காலத்தை கொடுக்கணும், நம்ம ஒரு சிறு பொறுமையை கடைபிடிக்கணும். அந்த பொறுமையை கடைபிடிக்காமல் அந்த காலத்தையும் கொடுக்காம நான் இதை செஞ்சேன் அது சடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இதை விட்டுட்டு அடுத்ததுக்கு போகிறது, அடுத்ததை செஞ்சுறது, அதில் கொஞ்சம் காலத்தை கூட நம்ம கொடுக்காம அதில் பொறுமையும் கடைபிடிக்காம அதை விட்டுட்டு அடுத்தது போகுது. அப்புறம் அப்படியே செஞ்சுட்டே இருந்து கடைசி என்ன ஆகுறது, நான் எல்லாம் அதெல்லாம் என்னென்னமோ முயற்சி பண்ணேன், எனக்கு எதுவுமே சரியாக அமையலை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த முடிவுக்கு வருவோம். அந்த மாதிரி இருக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள் இலக்கு இதுதான் செய்யணுங்கிறத முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து பின்வாங்காதீங்க. தோல்விகள் வரும். தோல்விகள் வராமல் உடனே எடுத்த உடனே உங்களுக்கு வெற்றி வருதுன்னா அந்த வெற்றி நிலையானது இல்லவே இல்லை. கண்டிப்பாக அந்த தோல்விகளை நீங்கள் படிச்சுக்கிற பாடங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாடங்கள் அந்த அனுபவங்கள் மூலமாக நீங்கள் போகிறப்ப கண்டிப்பாக உங்கள் இலக்கை ஒரு திடமான வெற்றியோடு அடைவீங்க. அந்த வெற்றியில் கிடைக்கிற மகிழ்ச்சி இல்லை, அந்த வெற்றியை அடைவதற்குரிய பாடங்கள் அனுபவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை வைத்து உங்களோட இலக்கை நிரந்தரமாக தக்க வைத்து கொள்ள முடியும். அதனால் எதையுமே எடுத்த உடனே நம்மளுக்கு உடனே பெரிய வெற்றிகள் வரணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து அதை செய்யக்கூடாது. நம்ம செய்ய போகிற ஒவ்வொரு செயலுக்கும் சிறு காலங்கள் கொடுங்க, சிறு நேரம் கொடுங்க, ஒரு பொறுமையை கடைபிடிங்க. ஆனால் உங்கள் இலக்கை அடையணுங்கிற முயற்சியை செஞ்சிட்டே இருங்க. நம்ம நினச்சிட்டே இருப்போம் அது நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி கிடையாதுங்க. நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுக்குரிய பின்புலங்கள் என்ன, அதுக்குரிய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சி செஞ்சுட்டே இருங்க. அதுக்குரிய பலன் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு இட்லிக்கு மாவு அரைக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இட்லிக்கு மாவு ஆட்டுறோம். இப்போ இது சாயந்தரம் ஆட்டி வைக்கிறோம், அது மறுநாள் காலையில் தான் பொங்கி வரும். அதுக்கப்புறம் தான் அதை மாவை இட்லியாக ஊற்ற முடியும். இந்த மாவை ஆட்டி வச்சுட்டு இந்த மாவு பொங்கிருச்சா பொங்கிருச்சா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் சும்மா ஒரு 10 நிமிஷத்துக்கும் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அந்த மாவு ஒன்றுத்துக்குமே உதவாமல் மறுநாள் காலையில் நீங்கள் இட்லி ஊற்றுறப்ப அது கல் மாதிரி தான் இருக்கும். பூத்தே புளிச்சு நம்மளுக்கு பொங்கியே வந்திருக்காது. அது மாதிரி தான் நம்ம செயல்களுக்கும். ஒரு செயலை செய்கிறோமா, இதுக்கு இப்படி வந்துருமோ அப்படி வந்துருமோ அப்படிங்கிற மனசை போட்டு உலட்டிக்கிட்டே இருக்காமல், அதை போட்டு திருப்பி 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 அதை குழப்பி கொண்டே இருக்காமல், நம்ம இதை செஞ்சணும்னு நினச்சிருக்கோம், அதுக்கு என்னென்ன செயல்பாடுகள்லாம் செய்யலாம், நம்மளுக்குரிய அந்த பாசிபிலிட்டிஸ் என்ன, நம்மக்கிட்ட இருக்கிற திறமைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்து அதுக்குரிய இலக்கை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு செயல்களையும் செஞ்சுட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காலம் செல்ல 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 அதுக்குரிய பலன் கண்டிப்பாக இறைவன் நம்ம கையில் கொடுப்பாங்க. அதுக்கு தான் கடமையை செய், கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொன்னது, கடவுள் கையில் விட்டுரு அப்படின்னு சொன்னது. அதுக்கு அர்த்தம் வந்து கடமையை மட்டும் செஞ்சுட்டே போயிட்டு பலனை எதிர்பார்க்காம இருக்கிறதுன்னு அர்த்தமா? இல்லை. நம்ம ஒரு கடமையை செஞ்சோம்னா அதுக்குரிய பலனை இறைவன் கையில ஒப்படைச்சிட்டு சிறு காலத்தை கொடு, சிறு பொறுமையை கடைபிடி அப்படிங்கிற அர்த்தம். ஓகேங்களா? அப்ப நம்ம இலக்கை நோக்கி சிறு சிறு முயற்சிகளாக எடுத்து வச்சு பயணிப்போம். அதற்குரிய காலத்தையும் பொறுமையையும் கடைபிடிப்போம். வெற்றி நமக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே.